வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் TAMIL VRS MEDIA. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பாகப்பிரிவினை செய்யப்படாத ஒரு கூட்டு குடும்ப சொத்தை சட்டப்படி பதிவுத்துறையில் பதிவு பண்ணதுக்கு பிறகு அந்த சொத்தை வந்து பாகப்பிரிவினையாக ஏற்படுத்த போகிறீங்க அப்படின்னா அதற்கு பதிவுத்துறைக்கு செலுத்த வேண்டிய முத்திரைத்தாள் கட்டணம் எவ்வளவு, பதிவு கட்டணம் எவ்வளவு அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். இதை நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இங்கே வந்து ஏ, பி இந்த மாதிரி ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சிருக்கேன். இந்த ஏ என்பவருக்கான எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கூட்டு குடும்ப சொத்தை அந்த குடும்பத்துக்குள்ளே அந்த வாரிசுகள் வந்து பிரிச்சுக்கிற போகிறாங்க அப்படின்னா அதற்கு அரசுக்கு செலுத்த வேண்டிய stamp duty எவ்வளவு, அதே மாதிரி registration fees எவ்வளவு அப்படிங்கிறத வந்து இந்த ஏ என்பவருக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளாக பார்ப்போம். அதே மாதிரி இந்த பி என்பவர் வந்து குடும்ப உறுப்பினர் அல்லாத மூன்றாவது நபர்கள் வந்து ஒரு சொத்தை வந்து கூட்டாக சேர்ந்து வாங்குறாங்க. பிறகு அந்த சொத்தை வந்து சட்டப்படி பதிவுத்துறையில் பதிவு பண்ணி பார்ட்டிஷன் டீட், அதாவது பாகப்பிரிவினை வந்து ஏற்படுத்திக்கிற போகிறாங்க அப்படின்னா அவர்களுக்கு பதிவுத்துறைக்கு செலுத்த வேண்டிய stamp duty எவ்வளவு, registration fees எவ்வளவு அப்படிங்கிறத வந்து தனித்தனியாக பார்ப்போம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த ஏ என்பவரை வந்து இங்கே வந்து தாத்தா பாட்டியாக இருக்கலாம், அல்லது தாய் தந்தையாக இருக்கலாம், அல்லது மற்ற உறவுகளாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் தற்போது இந்த ஏ என்பவருக்கு பாத்தியப்பட்ட பூர்வீக சொத்தாக இருக்கலாம், அல்லது இவருடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருக்கலாம். அப்படி வாங்கின அந்த சொத்து தொடர்பான எல்லா ஆவணங்களும், அதாவது பதிவுத்துறை சார்ந்த ஆவணம், வருவாய்த்துறை சார்ந்த ஆவணம், இது எல்லாமே ஏ என்பவர் பெயரில் தான் பதிவாயிருக்கு. அந்த சொத்தில் வந்து எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத பட்சத்தில் எக்ஸாம்பிளுக்கு இந்த ஏ என்பவர் பேரில் வந்து ஒரு 4 ஏக்கர் நிலம் இருக்குது அப்படின்னா அந்த 4 ஏக்கர் நிலத்துக்கு இந்து வாரிசுரிமை சட்டத்தின்படி இந்த ஏ என்பவருக்கு வந்து தற்போது யாரெல்லாம் முதல்நிலை வாரிசாக வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, இந்த ஏ என்பவர் வந்து ஒரு ஆணாக இருக்கிறார் அப்படின்னா அவர் பேரில் இருக்கக்கூடிய சொத்துக்கு சட்டப்படியான வாரிசு வந்து அவருடைய அம்மா உயிரோடு இருந்தால் அவர்கள் அம்மா வர்றாங்க. அவருக்கு திருமணம் ஆகிருந்துச்சு அப்படின்னா அவருடைய மனைவி, அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள். அந்த வகையில் இந்த ஏ என்பவர் வந்து இங்கே வந்து ஒரு ஆணாக வைத்துக்கொள்வோம். அவர் பேரில் வந்து ஒரு 4 ஏக்கர் சொத்து இருக்குது. அந்த 4 ஏக்கர் சொத்துக்கு சட்டப்படியான வாரிசு அவருடைய அம்மா, மனைவி, மகன், மகள், இந்த 4 பேர் தான் வாரிசாக வர்றாங்க. ஒருவேளை இந்த ஏ என்பவர் வந்து பெண்ணாக இருந்தாங்க அப்படின்னா அந்த பெண்ணுக்கு சட்டப்படியான முதல்நிலை வாரிசு யார் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஏ என்பவருடைய கணவர், திருமணம் ஆயிருந்தால் அவருடைய கணவர், அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள், அவர்கள் தான் அந்த சொத்துக்கு வந்து வாரிசாக வருவாங்க. ஆனால் இந்த வீடியோவை பொறுத்தவரை இந்த ஏ என்பவர் வந்து இங்கே வந்து ஒரு ஆணாக வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி ஆணாக இருக்கக்கூடிய இந்த ஏ என்பவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 ஏக்கர் சொத்து இருக்குது. அந்த 4 ஏக்கர் சொத்துக்கு இந்த ஏ என்பவருக்கு சட்டப்படியான வாரிசு வந்து 4 பேர் இருக்காங்க. இந்த 4 பேருக்கும் இந்த ஏ என்பவர் வந்து உயிரோடு இருக்கும்போது அந்த சொத்தை வந்து தனித்தனியாக பாகப்பிரிவினையாக ஏற்படுத்தி பதிவுத்துறையில் பதிவு பண்ணி கொடுக்கலாம். அப்படி பதிவு பண்ணி கொடுக்கும்போது அவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப இவர்கள் 4 பேருக்கும் அந்த 4 ஏக்கரை வந்து ஒவ்வொரு ஏக்கராக பிரித்து கொடுக்க இவருக்கு முழு அதிகாரம் இருக்குது. இல்லை அப்படின்னா அந்த 4 ஏக்கரில் ஒருத்தருக்கு கூடவும் ஒருத்தருக்கு குறைவாகவும் ஏற்படுத்தி கொடுக்கவும் இவருக்கு முழு அதிகாரம் இருக்குது. அதே மாதிரி ஒருத்தருக்கு பாகப்பிரிவினை செய்து வைக்காமல் சொத்தே கொடுக்காமல் இருப்பதற்கும் இவருக்கு வந்து முழு அதிகாரம் இருக்குது. ஆனால் அந்த சொத்து இந்த ஏ என்பவருக்கு எப்படி பாத்தியப்பட்டது என்பதை பொறுத்து அது வந்து மாறுபடும். ஆனால் இந்த ஏ என்பவர் வந்து தற்போது உயிரோடு இருக்கும்போது அவருக்கு பாத்தியப்பட்ட அந்த 4 ஏக்கர் சொத்தை வந்து அவருடைய வாரிசுகளாக வரக்கூடிய இந்த 4 பேருக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு ஏக்கராக சரிசமமாக எழுதி வைக்க விரும்புகிறாரு. அந்த வகையில் இந்த 4 ஏக்கர் சொத்தை வந்து ஏ, பி, சி, டி இந்த மாதிரி 4 ஷெடியூலாக போடுறாரு. 4 ஷெடியூலாக போட்டு அந்த 4 ஏக்கரை வந்து இந்த 4 பேருக்கும் ஒவ்வொரு ஏக்கராக சரிசமமாக பாகப்பிரிவினையை வந்து ஏற்படுத்துகிறாரு. அப்படி பாகப்பிரிவினையை ஏற்படுத்தக்கூடிய அந்த பத்திரத்தை வந்து சட்டப்படி பதிவுத்துறை மூலியமாக பதிவு பண்ணும்போது அரசுக்கு செலுத்த வேண்டிய முத்திரைத்தாள் கட்டணம் எவ்வளவு, பதிவு கட்டணம் எவ்வளவு அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த 4 ஏக்கரில் ஒரு ஏக்கரை வந்து அம்மாவுக்கு ஒதுக்குறாரு. அது வந்து ஏ ஷெடியூலில் வருது. அந்த அம்மாவுடைய ஒரு ஏக்கர் வந்து இன்றைய மார்க்கெட் வேல்யூ வந்து ஒரு 10 லட்ச ரூபா போகுது அப்படின்னா அந்த 10 லட்சத்துக்கு 1% வந்து நீங்கள் வந்து ஸ்டாம்ப் டியூட்டியாக செலுத்தினா போதுமானது. அதே மாதிரி அந்த 10 லட்சத்தில் 1% வந்து நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸாக செலுத்தினா, அதாவது பதிவு கட்டணமாக அரசுக்கு செலுத்தினா போதுமானது. எக்ஸாம்பிளுக்கு இந்த ஒரு ஏக்கரை வந்து இன்றைக்கி அம்மாவுக்கு ஒதுக்கிட்டாரு. அம்மாவுக்கு ஒதுக்குன அந்த ஒரு ஏக்கர் வந்து இன்றைய மார்க்கெட் வேல்யூ வந்து ஒரு 10 லட்ச ரூபா போகுது அப்படின்னா அந்த 10 லட்சத்துக்கு 1% போட்டு பார்த்தீங்க அப்படின்னா 10,000 வரும். அந்த 10,000 வந்து நீங்கள் வந்து stamp duty முத்திரைத்தாள் கட்டணமாக செலுத்தினா போதுமானது. அதே இந்த ஒரு ஏக்கர் வந்து இன்றைக்கி வந்து 1 கோடி போகுது அப்படின்னா அந்த 1 கோடிக்கு 1% போட்டு பார்த்தீங்க அப்படின்னா 1 லட்ச ரூபா வரும் இந்த stamp duty. இந்த 1 லட்ச ரூபாயை நீங்கள் வந்து ஸ்டாம்ப் டியூட்டியாக செலுத்த தேவையில்லை. அதில் குறைந்தது 25,000 மட்டும் நீங்கள் வந்து ஸ்டாம்ப் டியூட்டியாக செலுத்தினா போதுமானது. 10 லட்ச ரூபாய்க்கு 1% வந்து 10,000 ரூபா, இதை ஸ்டாம்ப் டியூட்டியாக செலுத்தினா போதுமானது. ஒருவேளை இந்த சொத்து வந்து இன்றைக்கி 1 கோடி போகுது அப்படின்னா அந்த 1 கோடியுடைய மார்க்கெட் வேல்யூவில் 1% போட்டு பார்த்தீங்க அப்படின்னா 1 லட்சம் வரும். நீங்கள் அந்த 1 லட்சத்தை வந்து ஸ்டாம்ப் டியூட்டியாக செலுத்த தேவையில்லை. அதில் குறைந்தது 25,000 மட்டும் நீங்கள் வந்து ஸ்டாம்ப் டியூட்டியாக செலுத்தினா போதுமானது. அதே இந்த 10 லட்சத்துக்கு 1% போட்டுங்க அப்படின்னா registration fees வந்து 10,000 வரும். ஆனால் இந்த 10,000 நீங்கள் செலுத்த தேவையில்லை. இந்த 10,000 குறைந்தது 4,000 மட்டும் நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸாக செலுத்தினா போதுமானது. எக்ஸாம்பிளுக்கு இந்த சொத்து வந்து இன்றைக்கி வந்து ஒரு 1 லட்சம் போகுது அப்படின்னா அந்த 1 லட்சத்துக்கு 1% போட்டிங்க அப்படின்னா ஒரு 1,000 ரூபா வரும். அந்த 1000 மட்டும் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸாக செலுத்தினா போதுமானது. இது வந்து ஒரு இந்து கூட்டு குடும்ப சொத்தை ஒரு குடும்ப வாரிசுகளுக்குள்ளே பிரித்து கொள்ளும்போது அரசுக்கு செலுத்த வேண்டிய பதிவு கட்டணம், முத்திரைத்தாள் கட்டணம். இது வந்து ஏ என்பவருக்கான ஒரு எக்ஸாம்பிள். அடுத்து பி என்பதற்கான ஒரு எக்ஸாம்பிளை பார்ப்போம். இந்த பி என்பவருக்கு ஒரு 5 ஏக்கர் நிலம் இருக்குது. இந்த 5 ஏக்கர் நிலத்துக்கு யார் யாரெல்லாம் உரிமையாளராக வர்றாங்க அப்படின்னா 1, 2, 3, 4, 5, இந்த 5 பேரும் சேர்ந்து தான் இந்த 5 ஏக்கர் நிலத்தை வந்து வாங்கியிருக்காங்க. அப்படி வாங்கின அந்த சொத்தை வந்து சட்டப்படி பதிவுத்துறையில் மூலியமாக பதிவு பண்ணி தான் வாங்குறாங்க. தற்போது இந்த 5 பேர்லையுமே பதிவுத்துறை சார்ந்த ஆவணம், வருவாய்த்துறை சார்ந்த ஆவணம் எல்லாமே கூட்டாக 5 பேர்லேயும் இருக்குது. அந்த 5 பேரும் தற்போது அந்த சொத்தை வந்து தனித்தனியாக பாகப்பிரிவினை வந்து பண்ண விரும்புகிறாங்க.
அப்படிங்கிற பட்சத்தில் இந்த 5 பேரும் அந்த சொத்தை வந்து சரி பங்காக பிரித்து கொள்ளலாம், அல்லது ஒருத்தருக்கு கூடவும் ஒருத்தருக்கு குறைவாகவும் பிரித்து கொள்ளலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்து ஒருத்தருக்கு கூடவும் ஒருத்தருக்கு குறைவாகவும் அந்த சொத்தை வந்து பார்ட்டிஷன் பண்ணிக்கிறதுக்கு அவர்களுக்கு தான் உரிமை இருக்குது. அந்த வகையில் இந்த 5 ஏக்கர் சொத்தை வந்து இந்த 5 பேரும் சரி பங்காக A, B, C, D, E இந்த மாதிரி 5 ஷெட்யூலாக போட்டு இந்த 5 ஏக்கர் நிலத்தை வந்து ஆளுக்கு ஒவ்வொரு ஏக்கராக பிரிச்சுக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் அப்படி பிரிக்கக்கூடிய அந்த சொத்தை வந்து தனித்தனியாக பாகப்பிரிவினையை ஏற்படுத்தி அதை வந்து பதிவுத்துறையில் வந்து பதிவு பண்ண போகிறாங்க அப்படின்னா அரசுக்கு செலுத்த வேண்டிய முத்திரைத்தாள் கட்டணம் எவ்வளவு, அதே மாதிரி பதிவு கட்டணம் எவ்வளவு அப்படிங்கிறத வந்து ஒரு எக்ஸாம்பிளோட பார்ப்போம். எக்ஸாம்பிளுக்கு இந்த ஒன்றாவது நபருக்கு ஒரு ஏக்கரை பிரித்து கொடுக்குறாங்க. அந்த ஒரு ஏக்கருக்கு இன்றைய சந்தை மதிப்பு, இன்றைய மார்க்கெட் வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 லட்ச ரூபா போகுது அப்படின்னா அந்த 10 லட்சத்தில் 4% வந்து ஸ்டாம்ப் டியூட்டியாக செலுத்த வேண்டும். 4% போட்டோம்னா 40,000 வரும். அந்த 40,000 வந்து அவர் வந்து stamp duty, அதாவது முத்திரைத்தாள் கட்டணமாக செலுத்த வேண்டும். அந்த 10 லட்சத்தில் 1% வந்து registration ஃபீஸாக செலுத்த வேண்டும். இந்த 10 லட்சத்துக்கு 1% போட்டு பார்த்தோம்னா 10,000 வரும். அந்த 10,000 வந்து registration ஃபீஸாக அவர் வந்து செலுத்த வேண்டும். அதே மாதிரி இப்போ ரெண்டாவது நபர் வந்து அவருடைய சொத்தை வந்து பதிவுத்துறையில் வந்து பதிவு பண்ணி பார்ட்டிஷனாக ஏற்படுத்துகிறார் அப்படின்னா அவருடைய சொத்து மதிப்பு ஒரு 10 லட்சம் போகுது அப்படின்னா அந்த 10 லட்சத்தில் 4% போட்டு பார்த்தீங்க அப்படின்னா 40,000 வரும். அந்த 40,000 வந்து ஸ்டாம்ப் டியூட்டியாக செலுத்தணும். அந்த 10 லட்சத்தில் 1% வந்து registration fees, அதாவது பதிவு கட்டணமாக செலுத்தினா போதுமானது. இது வந்து தனிநபர்கள், அதாவது குடும்பம் அல்லாத மூன்றாவது நபர்கள் வந்து ஒரு சொத்தை வந்து கூட்டாக சேர்ந்து வாங்கி பிறகு ஏதோ ஒரு காரணத்தினால அந்த சொத்தை வந்து தனித்தனியாக பாகப்பிரிவினையை பண்ணிக்கிற போகிறாங்க அப்படின்னா அப்படி பண்ணிக்கக்கூடிய அந்த சொத்துக்கு அரசுக்கு செலுத்த வேண்டிய stamp duty வந்து 4%, registration fees வந்து 1%, ஆக மொத்தம் 5% வந்து அவர்கள் வந்து அரசுக்கு செலுத்தி அதன் அடிப்படையில் அவர்கள் வந்து பாகப்பிரிவினையை வந்து ஏற்படுத்திக்கலாம். இதை வந்து பத்திர எழுத்தருக்கு ஆகக்கூடிய செலவுகள் வந்து இதில் வந்து சேராது, அது தனிப்பட்ட செலவுகளாக வரும். இது வந்து முழுக்க முழுக்க மூன்றாவது நபர்கள் ஒரு சொத்தை வாங்கி அனுபவித்து பிறகு அந்த சொத்தை வந்து பிரித்து கொள்கிறாங்க அப்படின்னா அவர்கள் அரசுக்கு செலுத்த வேண்டிய stamp duty, registration fees இது ரெண்டையும் சேர்த்து 5%. அதே ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒரு சொத்தை வந்து தனித்தனியாக பாகப்பிரிவினை பண்ணிக்கிற போகிறீங்க அப்படின்னா அதற்கு நீங்கள் registration ஃபீஸாக 1%-ம் ஸ்டாம்ப் டியூட்டியாக 1%-ம் செலுத்தினா போதுமானது. அதிகபட்சம் ஸ்டாம்ப் டியூட்டியாக 25,000-உம் அதிகபட்சம் registration ஃபீஸாக 4,000 மட்டும் நீங்கள் குடும்ப வாரிசுக்குள்ளே ஒரு சொத்தை பிரிச்சுக்கிறீங்க அப்படின்னா அதற்கு செலுத்தினா போதுமானது. இப்போ நம்ம பார்த்த இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, அல்லது நான் சொன்ன தகவல்களில் ஏதாவது தவறுகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் என்னுடைய காண்டாக்ட் நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.